நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய இந்திய நேவியினுடைய மூணாவது விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் ஐஎன்எஸ் இம்பால் வந்து கமிஷன் செய்யப்பட்டிருக்கிறது மும்பையில். ஸோ இந்த செரிமனியில் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்போ அவர் சொன்ன அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்துட்டு மாறி இருக்கு. எல்லாரும் இன்னைக்கு என் என்ன எதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஐஎன்எஸ் இம்பால் சம்மந்தமாக அது வந்து கமிஷன் செய்யப்பட்டிருக்கிறது, அதை பற்றி வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த விஷயம் போய் அங்கே நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன அப்படின்றது ஒரு முக்கியமான பொருளாக மாறிடுச்சு. அப்படி என்ன அங்கே நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு முக்கியமாக சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக போன சனிக்கிழமை வந்து இந்தியாவிற்கு வந்துட்டு இருந்த ஒரு oil tanker ship M V Chem Pluto அப்படின்ற அந்த கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரோன் அட்டாக்னாலயா இல்லை மிசைல் அட்டாக்னாலயா இன்னமும் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஆகலை. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ட்ரோன் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு ட்ரோன் அட்டாக்னால தாக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு இந்த தாக்குதலுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் அவங்கள ட்ராக் பண்ணி கண்டறிவோம், கடலுக்கு அடியில் அவங்க இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் கண்டுபிடிப்போம், ஸோ சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இன்னைக்கு விடுத்திருக்கிறாரு. எம்வி செம்ப்ளூட்டோ அப்புறம் வந்து இன்னொரு ஷிப் அதுக்கடுத்து சண்டே வந்து தாக்கப்பட்டது சாய்பாபா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு கப்பல் மேலே தாக்குதல் நிகழ்த்தினவங்களை வந்து நாங்கள் கண்டறிவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து அப்போது நம்ம என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னா, என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த விஷயத்த எந்த அளவுக்கு சீரியஸாக நம்மளுடைய அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத இதுல இருந்தே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாரோ இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய சதி வேலையில இந்த விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஈரான் வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த விஷயத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக அந்த தாக்குதல் நிகழ்ந்த உடனே அமெரிக்கா வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஈரான் நடத்தின அந்த தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் கூட வந்துட்டு வீடியோவில் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்தியாவுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்து அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ ஹவுதீஸ் வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து ஏவி இருக்க முடியாது, ஈரானால தான் அதை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இப்போ இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சதி வேலை இருக்குது, யார் இதற்கு பின்னாடி இருக்கிறா அப்படின்றது ஒரு பெரிய மர்மமாக ஒரு முக்கியமான விஷயமா வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது நண்பர்களே. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்தியாவோட ட்ரேட் வந்து கல்ஃபோட ரொம்ப பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய ட்ரேட் வந்து இன்னமும் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஸ்பெசிஃபிக்காக நம்மளுடைய அந்த ஒரு ஷிப்பிங் லைனை டார்கெட் பண்ணி யாரோ அடிச்சிருக்கிறாங்க. நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லியிருந்தாரு, பாகிஸ்தான் ஒருவேளை இதற்கு பின்னாடி இருக்கலாமோ, ஒரு வேளை ஐயாச்சாமியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. என்ன வேணா யாரா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் வந்துட்டு நம்ம சந்தேகப்படலாம், சீனாவா கூட வந்துட்டு இருக்கலாம். ஸோ இதை பற்றின விஷயத்தை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம் நண்பர்களே. இன்னும் நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் வந்து சம்மந்தமாக வந்துட்டு வரும். ஸோ இப்போ நம்மளுடைய நேவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா I N S Kochi, I N S Mormugao, I N S Kolkata, இந்த மூணு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலையும் வந்து இப்போது கல்ஃப் பக்கத்தில் வந்து அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. கல்ஃப் ஆஃப் ஏடன் பக்கத்தில் வந்து அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. மூணுமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பீஸ்ட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே வந்து பிரம்மோஸ் மிசைல் வந்துட்டு இருக்கு, Barak surface to air missile வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது நம்மளுடைய ஷிப்பிங் லேனை அந்த முக்கியமான நம்மளுடைய கார்கோஸை வந்து செக்யூர் பண்ண வேண்டிய அந்த கடமை வந்து நம்மளுக்கு இப்போ வந்திருக்கு. ஒரு பெரிய கடமை வந்து இப்போ இந்தியன் நேவிக்கு வந்துட்டு வந்திருக்கு. இதான் போன வீடியோவில் வந்துட்டு நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதில். அதற்கப்புறம் நம்மளுடைய இந்தியன் ஆர்மி டோட்டலாக வந்துட்டு மாறிட்டாங்க. டோட்டலாக அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு மாறிட்டாங்க. அதே மாதிரியே நம்மளுடைய இந்திய கடற்படைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பெரிய அளவுக்கு மாறுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு. நிறைய விஷயம் நடக்க போகுது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஐஎன்எஸ் இம்பால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து கமிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு இன்னமும் பெரிய அளவுக்கு வந்து வலு சேர்க்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்போ நான் ஈரான் பற்றி வந்துட்டு நான் பேசினேன்ல, இப்போ நம்ம எப்படி நம்மளுடைய அந்த நேவி அப்கிரேட் பண்ணி வந்துட்டு இருக்கோமோ, நம்மளுடைய ஆர்மி அப்கிரேட் பண்ணி வந்துட்டு இருக்கோமோ, அதே மாதிரியே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து சத்தம் மேலே ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஈரான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லாங் ரேஞ்ச் க்ரூஸ் மிசைலை வந்து இண்டெக்ட் பண்ணியிருக்கிறாங்க சர்வீஸ்க்குள்ளே. மிசைல் பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டேலியே. அது வந்து அவங்களுடைய அந்த ப்ரொனன்சியேஷன் படி வந்துட்டு வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ டேலியே அப்படின்ற ஒரு க்ரூஸ் மிசைலை வந்துட்டு அவங்க வந்து இப்போது இண்டெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய ரேஞ்ச் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர், தௌசண்ட் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு க்ரூஸ் மிசைல். இதனுடைய ஸ்பீடு இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் பெரிய அளவுக்கு வந்துட்டு இன்னமும் வெளியே வரல. ஸோ ஈரான் நேவி வந்து ஈரானுடைய நேவி வந்து இந்த மிசைலை வந்து இப்போது இண்டெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெலிகாப்டர்ஸ் அப்புறம் ட்ரோன்ஸையும் வந்துட்டு இப்போ ஈரான் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு எதிராக நிறைய ஆபத்து இருக்குது அப்படின்றத உணர்ந்துக்கிட்டு ஈரான் ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஈரான் மீது அமெரிக்காவோ இஸ்ரேலோ ஒரு தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும், எந்த விதமான டவுட்டும் இல்லாமல் வந்துட்டு சொல்லலாம். சரி, ஈரானை பற்றி இப்போ நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், அதாவது அவங்களுடைய அந்த கேப்பபிலிட்டிஸை பற்றி வந்துட்டு பாராட்டி நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஈரானுக்கு ஒரு பெரிய இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. நேற்று ஒரு மிகப்பெரிய இழப்பு வந்து ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கு. இதற்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து நேற்று சிரியாவில் டமாஸ்கஸில் அவங்க நடத்தின அந்த ஏர் அட்டாக்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்பினுடைய லீடர் ராசி மௌசாவி அப்படின்றவர், அவர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தலைவர். சுலைமானி மாதிரி வந்து அவர் ஒரு முக்கியமான பொசிஷனில் இருக்கிறவர் ஈரானினுடைய ஈரானினுடைய அந்த இஸ்லாமிக் கார்ட்ஸில். ஸோ அவரை வந்து இஸ்ரேல் நேற்று ஏர் அட்டாக்ல வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. அவர் அப்புறம் அவர் கூட இன்னும் நிறைய பிரிகேடியர்ஸும் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிரியாவில் ஈரானினுடைய மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸை கேரி அவுட் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு இவர் தான்.
ஈரான்லேருந்து சிரியாவுக்கு வெப்பன்ஸ் வர்றதா இருக்கட்டும், ஈராக்குக்கு போகிறதா வந்துட்டு இருக்கட்டும், ஹெஸ்புல்லாவுக்கு போகிறதா இருக்கட்டும், ஸோ இப்படி ஒரு முக்கியமான விஷயத்தை கேரி அவுட் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக வந்துட்டு இருந்திருக்கிறாரு. சுலைமானியினுடைய ஒரு ரைட் ஹேண்டாக வந்து ரொம்ப நாளாக அவர் இருந்திருக்கிறாரு. சுலைமானி வந்து எந்த அளவுக்கு ஈரானுக்குள்ள ரொம்ப ஒரு முக்கியமான பொசிஷனில் இருந்தாரோ அதே மாதிரி ஈரானுக்கு வெளியே வந்து இந்த மௌசாவி அப்படின்றவர் ஒரு முக்கியமான பொசிஷனில் இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்படின்னு கூற கூறப்படுது. ஸோ இவருடைய அந்த இழப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேரிழப்பு, ஈரானுக்கு வந்துட்டு ஒரு பேரிழப்பு. அதனால ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து இஸ்ரேல் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய எச்சரிக்கையும் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய அந்த நேரம் வந்து தொடங்கிருச்சு, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து அவங்களுடைய ஸ்டேட் மீடியா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதலுக்கு கடுமையான விலை வந்துட்டு அவங்க கொடுப்பாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை வந்து அவங்க சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரானினுடைய ஸ்டேட் மீடியாவும் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டல் அலர்ட்டில் வந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி வடக்கு இஸ்ரேல், லெபனானோட சிரியாவோட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டல் அலர்ட்டில் வந்துட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு அவங்க மேலே இஸ்ரேல் மீது மிசைல் தாக்குதல், ராக்கெட் தாக்குதல் தொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அதை எதிர்கொள்வதற்கு தயாராக வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லா வந்து கடந்த சில நாட்களாக தாக்குதலை ரொம்பவே வந்து தீவிரப்படுத்திட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு நான் சொன்னேன் தாக்குதலை ஹெஸ்புல்லா தீவிரப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட இப்போ இன்னமும் ரொம்ப வந்து தீவிரப்படுத்திட்டாங்க. பயங்கரமான அடி அடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. நார்த் இஸ்ரேலில் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் வந்து அந்த பகுதியை விட்டு வந்து இப்போது வெளியேறி இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்துட்டு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, நீங்கள் வந்து முன்னாடி இருந்த இடத்த விட இன்னமும் தெற்கு பகுதிக்கு போக சொன்னீங்க, அங்கேயும் வந்துட்டு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு பெரிய ராக்கெட் தாக்குதலை ஹெஸ்புல்லா வந்து நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலும் பதில் தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. எத்தனை இடத்துல பிரச்சனை பாருங்க. ஒரு பக்கம் ரெட் சீல பிரச்சனை, இன்னொரு பக்கம் இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் வந்துட்டு பிரச்சனை, இன்னொரு பக்கம் சிரியாக்குள்ள வந்துட்டு இஸ்ரேல் அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய மூணு முக்கியமான இடத்த வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஈரானினுடைய ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஈராக்கில் இருந்த அந்த சைட்ல இருந்து அமெரிக்கா மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பிராந்தியமே வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கலோபரத்தில் இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. அந்த அளவுக்கு விஷயங்கள் வந்து ரொம்பவே தீவிரமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேல் வந்து சதன் காசாக்குள்ள ஆப்ரேஷனை ரொம்பவே தீவிரமாக வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலுக்கு கேஷுவாலிட்டிஸும் வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஈஜிப்டை பற்றி வந்துட்டு நம்ம பேசலாம். ஈஜிப்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாடு. இந்த தெற்கு பகுதி, காசாவினுடைய தெற்கு பகுதி ஃபுல்லாக வந்து ஈஜிப்டோட தான் வந்துட்டு அவங்க பார்டர் ஷேர் பண்ணுறாங்க. ஈஜிப்ட் வந்து எப்படியாவது அமைதியை வந்து திரும்பிடணும், காசாவுக்கு வந்து திரும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பீஸ் பிளானை வந்துட்டு கொண்டு வர்றாங்க. ஒரு பெரிய முக்கியமான பிளானை வந்து ஹமாஸ் கிட்டையும் இஸ்ரேல் கிட்டையும் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை யார் நிராகரிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹமாஸ் நிராகரிக்கிறாங்க.
அந்த பிளான்ல வந்து ஈஜிப்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து ஒட்டு மொத்தமாக இந்த காசா விட்டே வந்துட்டு அவங்க வெளியே போயிடணும், அவங்களுக்கு வந்து எந்த விதமான பதவியும் வந்துட்டு கிடையாது, காசாவை வந்து ஒரு சிவிலியன் கவர்மெண்ட் வந்து ரூல் பண்ணட்டும், இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் ஃபுல்லாக வந்துட்டு வெளியே போயிடணும், காசா வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு ஒரு கவர்னிங் ஸ்டேட்டாக வந்துட்டு இருக்கட்டும், ஸோ அங்கே வந்து ஹமாஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு வந்து ஹமாஸ் வந்து ஏற்றுக்கல. எப்படி வந்துட்டு நீங்கள் எங்களை வந்துட்டு வெளியே போகலாம் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம், இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது, கடைசி வரைக்கும் நாங்கள் தான் வந்துட்டு காசாவை கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஹமாஸை வந்துட்டு எராடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஹமாஸ் வந்து காசா எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை முடிய போவது கிடையாது. ஒன்று, இஸ்ரேல் வந்து ஹமாஸ் இருக்கிறதை ஏற்றுக்கிட்டு அமைதி ஒப்பந்தத்துக்கு அவங்களோட போய் ஆகணும், அப்படி இல்லாட்டி இஸ்ரேல் வந்து ஹமாஸை விட்டு மொத்தமாக வந்து எராடிகேட் பண்ணணும். ஸோ அதனால் அந்த பிரச்சனை வந்து ரொம்பவே இப்போ சீரியஸாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. அமைதி பேச்சுவார்த்தையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய முட்டுக்கட்டையில் போய் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. ஒரு முட்டு சந்து மாதிரி போயிட்டு இதுக்கப்புறம் வழி இல்லடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாரும் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. ஸோ இதை பற்றி இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது, நம்ம வந்து இதை பற்றி பேசலாம். ஈஜிப்ட் வந்து இன்னமும் ஏகப்பட்ட ப்ரொப்போசலை சைலண்ட்டாக வந்துட்டு முன் வச்சு வந்துட்டு இருக்கிறதாக கூறப்படுகிறது. அது எதையுமே வந்து ஹமாஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. சரி, அப்படியே இப்போ வந்து இன்னொரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னன்னா, நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு நாள் அரசுமுறை பயணமாக வந்து ரஷ்யா போயிருக்கிறாரு. டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும். இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா, வருஷம் வருஷம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வந்து ஆனுவல் சம்மிட் வந்துட்டு நடக்கும், பைலேட்டரல் சம்மிட் வந்துட்டு நடக்கும். ஒரு வருஷம் வந்து இந்தியாவில் நடந்ததுன்னா ஒரு வருஷம் வந்து ரஷ்யாவில் வந்துட்டு நடக்கும். ஸோ நம்மளுடைய கண்ட்ரிக்கு வந்து புட்டின் வருவார், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ரஷ்யாவுக்கு போவாங்க. ஸோ அப்படி வந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் வந்துட்டு அது நடக்கலை. ஏன்னா அந்த உக்ரைன் ரஷ்யா போர்னால, அதுக்கு முன்னாடி கோவிட்னால வந்து தடைப்பட்டு போயிருந்துச்சு. ஸோ இப்போது அந்த சம்மிட்டை அதில் நடக்கக்கூடிய அந்த வேலைகளை வந்து யார் தனிப்பட்ட முறையில் வந்துட்டு மேற்கொள்கிறா அப்படின்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி மேற்கொள்கிறாங்க. ஸோ நிறைய முக்கியமான விஷயங்களை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு இப்போ ரஷ்யா போய் பேசி வந்துட்டு இருக்கிறாரு. எனர்ஜி சம்மந்தமாக, ட்ரேட் சம்மந்தமாக, டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமாக. ரஷ்யா நம்மளுடைய முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் இல்லையா? பல தடைகளை தாண்டி வந்துட்டு இன்னமும் இந்தியா ரஷ்யா உறவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அது எப்பயுமே நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நாடுகளும் நிறையா முயற்சிகள் வந்துட்டு எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு ரஷ்யா போயிருக்கிறாரு. அவர் வந்து மாஸ்கோவையும் விசிட் பண்ணியிருக்கிறாரு, சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கும் வந்துட்டு போக போகிறாரு. நிறையா முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு பேச போகிறார் போல இருக்குது. ஒரு பெரிய ட்ரிப் இது. சரி, இப்போ ஃபைனலாக ஒரு முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. என்ன அப்படின்னா, ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. பாரத் டைனமிக்ஸ் லிமிடெடுக்கு வந்துட்டு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால பெரிய லாபம், கொள்ளை லாபம். அதை வந்து அவங்க பெரிய அளவுக்கு தயாரித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அர்மீனியாவுக்கு வந்துட்டு நம்ம அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதனால மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெடுக்கு வந்து எவ்வளோ ரெவன்யூ வந்துட்டு வருது அப்படின்னா கிட்டத்தட்ட அறநூறு million dollar, six hundred million M நான் வந்து சொல்கிறது. ஸோ இது வந்து பிரம்மோஸ் சேலில் வந்து நம்ம ஃபிலிப்பைன்ஸுக்கு கொடுக்குறதுல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர். இது அதோட அப்படியே டபுள் the amount. So நிறையா யூனிட் வந்துட்டு அர்மீனியா வாங்கியிருக்கிறாங்க.
அர்மீனியா வாங்கினது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து ஈஜிப்ட், அப்புறம் வந்து பிரேசில், அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான country south east Asian country வந்து பேச்சுவார்த்தையில் இந்த மிசைல் வாங்குவது சம்மந்தமாக ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஒரு முக்கியமான நாடு, ஒரு முக்கியமான கல்ஃப் கண்ட்ரி வந்து இந்த மிசைலை வாங்குற அந்த அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் அக்ரிமெண்ட் கன்க்ளூட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அந்த நாடு வந்து ஓமனாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் இப்போவே ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து சோஷியல் மீடியாவிலேருந்து வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை பற்றி வந்துட்டு நம்ம பேசலாம் நண்பர்களே. இந்தியாவோட டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து தாறுமாறாக உயர்ந்து வந்துட்டு இருக்கு. பெரிய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் வந்து நம்ம இப்போ ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். கோல்டன் பீரியட் இன்னமும் பெரிய அளவுக்கு வரப்போகிற நாட்களில் அதிகமாக போகுது. ஸோ எல்லாத்தையும் பொறுத்திருந்து வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம், எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பேச போகிறோம். ஸோ வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க நண்பர்களே. நிறைய முக்கியமான விஷயம் வந்துட்டு இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நேவிக்கு ஒரு புது கடமை வந்து வந்திருக்கு. அது நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே வந்து ஓப்பனாக வந்துட்டு சொல்லிட்டாரு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். யார் நம்ம நாட்டுக்கு வரவிருந்த வந்த அந்த கப்பலை வந்துட்டு அடிச்சது அப்படின்றத பற்றி வந்துட்டு அந்த அப்டேட்லாம் ஃபாலோ பண்ணலாம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.